எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, அன்பு அப்படின்னா காலில் கூட விழுந்துருவாங்க. அவ்வளவு ஒரு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இவங்களோட ஸ்பெஷாலிட்டி என்ன, இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, மேலுமே தீராத பிரச்சனையை கூட நொடியில் தீர்த்து வைக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாம். மேலுமே இது நீதி நேர்மையுடன் வாழ்க்கையை நடத்த விரும்பக்கூடியவங்க. இவங்களோட அற்புதமான குணநலன்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். துலாம் அப்படிங்கிறது ஒரு காற்று ராசிங்க. அதாவது காற்று போல எல்லா இடத்துலையுமே தன்மையாக பழக்கக்கூடியவங்க. அடுத்தவங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னா தாங்கிக் கொள்ள மாட்டாங்க. மேலுமே இந்த ராசியில பிறந்தவங்க ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்க மாட்டாங்க. துளியும் ஈகோ இல்லாதவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்ககிட்ட உள்ள ஸ்பெஷாலிட்டியே அவங்களோட பேச்சு திறன் தாங்க. எப்பேற்பட்ட பிரச்சனையும் கூட அசால்ட்டாக தீர்க்கக்கூடியவங்க. யாராவது ரெண்டு பேர்த்துக்கு சமரசம் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்களா, துலாம் ராசிக்காரன் அழைச்சா போதுங்க, பிரிந்த எதிரிகளும் கூட ஒன்று சேர்ந்துருவாங்க. எப்போதுமே சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரி இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே பாசிட்டிவ் விஷயங்களை பேசுவங்களை கண்டாலே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. மேலுமே அனைவராலுமே கவர்ந்திழுக்கும் தோற்றமுடையவங்க. இது பார்த்தீங்களா சுக்கிர பகவானே ஆளக்கூடிய ஒரு ராசிங்க. அழகான தோற்றத்தை போலவே இவங்களோட பேச்சிலும் மென்மையை கொண்டிருப்பாங்க. அதனால எதிர்பாலின ஈர்ப்பு இவங்களுக்கு இயல்பாகவே அதிகமாக இருக்கும். இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறதுனால சற்று குரலை கூட உயர்த்தி பேசினாலும் இவங்களுக்கு பிடிக்காது. மேலுமே இந்த சுக்கிர திசை ரொம்பவும் நேர்மையானவங்கள். விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டாலும் அதற்காக கவலைப்பட மாட்டாங்க. தன்னை மற்றவங்க கவனிக்கும்படியாகவே நடந்து கொள்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சொகுசாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. மிகப்பெரிய காரியத்தையும் கூட எளிதாக ஈஸியாக செஞ்சு முடிப்பாங்க. அதிலுமே சுக்கிர திசை நடக்கும்போது இவங்க பெரிய சாதனையை செய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே காதல் என்றாலே இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆனால் காதலில் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. காதல் வாழ்க்கை இவங்களுக்கு இயல்பாகவே அமையும். வாழ்க்கையை ரசனையுடன் வாழுவாங்க. மேலுமே இவங்க ஒவ்வொரு நொடியுமே ரசித்து வாழ தெரிந்தவங்க. துலாம் ராசிக்காரர் தங்களோட கணவரையோ அல்லது மனைவியோ தேர்ந்தெடுப்புல திறமைசாலிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலுமே நண்பர்கள் சுற்றம் சூழ மகிழ்ச்சியாக இருக்க இவங்க ரொம்ப விரும்புவாங்க. மேலுமே இதற்காக நேரத்தையுமே செலவிடுவாங்க. நகைச்சுவை உணர்வு இவங்களுக்கு அதிகம் அப்படிங்கிறதுனால இவங்க எங்கு இருந்தாலுமே அந்த இடம் கலகலப்பாக இருக்கும். யாராவது தவறான வழியில் சென்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லது கெட்டது எப்படி எது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லக்கூடியவங்களாகவும் இந்த துலாம் ராசிக்காரர் அதிகமாக இருப்பாங்க. மேலுமே தூய்மையான அன்பை இவங்ககிட்ட பொழிந்தா வாழ்நாள் முழுக்க உங்களை மதிப்பார். அவ்வளவு ஒரு நல்ல குணம் படைத்த நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. ஆனால் புதிய முயற்சிகளை நீங்கள் இந்த டைமில் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் இந்த டைமில் கவனம் செலுத்தணும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் ரொம்ப நல்லது. மேலுமே இளைய சகோதரர்கிட்ட கேட்ட உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியோட ஆதாயம் தருவதாக உங்களுக்கு இருக்கும். மேலுமே அலுவலகத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது இருக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. ஒரு சில பேர்த்துக்கு இந்த டைமில் பார்த்தீங்களா நீங்கள் விரும்பியபடி பதவி உயர்வோட கூடிய இடம் மாறுதல்கள் உங்களுக்கு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு சூழலானது இருக்கும். அதே மாதிரி புதிய முதலீடுகளை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது தான் ரொம்ப நல்லது. பங்குதாரர்கள் உதவிகரமாக உங்களுக்கு இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாரமாக அமைய போகுது. பிறந்த வீட்டு உறவினர்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே இந்த டைமில் நிறைய இருக்குது. மேலுமே நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் அவங்க ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் முன்னேற்றமான பலன்கள் கிடைக்க சில இடங்களில் வேலை கொஞ்சம் அழுத்தம் குறைவாக இருக்கும். சில இடங்களில் உழைப்பு கூடுதலாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் சுலபமாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் லாபமும் அதிகரித்து உங்களோட மதிப்புமே உயர ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். இருந்தால் கூட நீங்கள் யோசித்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் யோசித்து செய்வதுதான் இந்த டைமில் நல்லது. மேலுமே குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். குழந்தைகளால் பெருமையும் மகிழ்ச்சியுமே உங்களுக்கு ஏற்படும். மேலுமே அலுவலகத்தில் உங்களோட வேலைக்கு தகுந்த மரியாதையுமே கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க சிபாரிசு செய்யப்படுவீங்க. மேலுமே வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பாராத உயர்வு ஏற்படும். மேலுமே தொழிலை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற ஒரு நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த பிரச்சனைகளானது குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் சந்தோஷமும் திருப்தியுமே ஏற்படும். மேலுமே பெரியவங்களோட ஆதரவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க இரவு பகல் பார்க்காம நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது இருக்கும். மேலுமே கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து உங்களோட திறமையுமே வெளிப்படுத்துவீங்க. மேலுமே இந்த காலகட்டத்தில் புதிய முதலீடு ஏதாவது செய்யணும் அப்படின்னா நீங்கள் பிளான் பண்ணி எதையுமே யோசித்து செய்வது தான் ரொம்ப நல்லது. மேலுமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகுது. குரு 10ல் இருக்கிறதுனால தொழிலுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே விலகி போகும். அதே மாதிரி இந்த டைம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, வியாபார விஷயத்தில் அலட்சியம் செயல்பட வேணாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துலாம் ராசிக்காரர் தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்தோட வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டிய ஒரு காலமாக இருக்கும். பண விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. மேலுமே பெரியவங்களோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. இருந்தாலுமே நீங்கள் இறை வழிபாடுகள் செய்யுங்க, இன்னும் உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறிமைக்கும்.
அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் பெற போகிறீங்க. துலாம் ராசி சித்திரை 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் வாரமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைய போகுது. உடல்நிலை சீராக இருக்கும். மேலுமே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. அதே மாதிரி பண நெருக்கடிகளானது நீங்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக பார்த்தோமா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழ்நிலையானது இருக்கும். மேலுமே குழந்தைகளுக்காக நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகள் அனைத்துமே வெற்றியாக அமையும். தொழிலில் லாபம் ஏற்படுங்க. பணப்புழக்கமுமே அதிகரிக்கும். வியாழன் அன்னைக்கு மட்டும் நீங்கள் ரொம்ப விழிப்போடு இருக்கிறதா ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா விசாகம் 1, 2, 3 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தில் நீண்ட நாளாகவே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பணப்புழக்கமுமே அதிகமாக இருக்கும். செல்வாக்கும் அந்தஸ்துமே அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது உங்களுக்கு. மேலுமே நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு வேலைகளுமே இந்த டைமில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். மேலுமே சந்திராஷ்டமம் 3/12/2025 இரவு 10:25 மணிக்கு துவங்கி 6/12/2025 அதிகாலை 12:48 மணி வரைக்குமே சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பேச்சிலே சரிங்க நடத்தில ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லாபாதிபதி சூரியன் 2ஆம் இடத்துல இருக்க 2க்குரிய செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதனும் செவ்வாயோடு இணைந்து சுக்கிர மங்கள யோகத்தை ஏற்படுத்த போறாரு. குரு ராசியை பார்க்கறதுனால யோகம் உங்களுக்கு பலமாக இருக்கும். மேலுமே உத்தியோகத்தில் அற்புதமான மாற்றமானது உங்களுக்கு ஏற்படும். மேலுமே பொருள் சேர்க்கையுமே ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். வெளிநாட்டு அழைப்புகளும் ஏற்றமுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. மேலுமே ஆபரண சேர்க்கைகள் மற்றும் வாகன சேர்க்கைகள் முதலிய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக நடத்தி தருவார். மேலுமே கூடுதல் உழைப்பிற்கேற்ற வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய திறமை அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தோமா நம்மளுடைய துலாம் ராசி நேயர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, வரவுகள் அதிகரித்தால் கூட அதற்கேற்ற செலவுகளுமே உங்களுக்கு இருக்குது. சில நேரங்களில் பண பற்றாக்குறை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இருவருக்குள்ள பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தையில நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி விட்டு கொடுத்து போங்க, விட்டு கொடுத்தவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வதான் இந்த டைமில் ரொம்ப நல்லது. மேலுமே சொத்து சம்பந்தமான சில பிரச்சனைகள் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. மேலுமே அன்றாட பணிகளில் கவனம் செலுத்துங்க. 2ல் சூரியன் இருக்கிறதுனால வார்த்தைகளுமே நீங்கள் உங்களுக்கு இந்த டைமில் பொறுத்தது போவது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றவங்களை பற்றி தவறாக பேசி வம்புல மாட்டிக்கொள்ளாதீங்க. அதே மாதிரி அடுத்தவங்க விஷயத்துலையுமே நீங்கள் தடையில்லாதீங்க.
உறவு பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் தலை தூக்கும். கவனமாக நீங்கள் கையாள வேண்டிய ஒரு காலகட்டமாக நம்மளுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே வழக்குகள் இழுத்தடிக்கும். சக ஊழியர்களோட ஒத்துழைப்புமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. சுக்கிர பகவானை நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வாரம் வாரம் வணங்கி வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். விநாயக பெருமானையுமே நீங்கள் வணங்குங்க. மேலுமே விக்னங்கள் தீரும். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய துளாராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.